அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவு நம்ம KRISHOBA ACADEMY Group 2 Group 4 இந்த ரெண்டு எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. முக்கியமாக வந்து இந்த Group 4 exam படிக்கிறவங்க இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து Group 2 exam படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு பேட்ச் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ பேட்ச் தான். ஸோ அதுக்குண்டான ஃபஸ்ட் ஷெடியூல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி அதுக்கான லாஸ்ட் டே, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி தான் லாஸ்ட் டே அந்த பேட்ச் வந்து ஜாயினிங்கானது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த பேட்ச் வந்து லாக் பண்ணிவிடுவோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டே இருக்கீங்க, ஸோ Group 2 பேட்சில் எப்படி ஆட் ஆகுறதுன்ட்டு. நான் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது பேட்ச் டெலிகிராம் லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. இன்றைக்கி அப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த லிங்க் வந்து ஆக்டிவில் இருக்காது, நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? ஸோ நம்ம Group 2 பேட்சில் ஆட் ஆகிறவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அது ஒரு ஃப்ரீ பேட்ச் தான், நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? அடுத்து 2025, அதாவது அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நம்மளுடைய KRISHOBA ACADEMY நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. நான் கம்யூனிட்டி டேப்பில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ யார் யாரெல்லாம் வந்து Group 4 exam மட்டும்தான் சார் நான் படிக்கிறேன், எனக்கு அதுக்கு மட்டும் தான் சார் எலிஜிபிள், என்னால் Group 2 attend பண்ண முடியாது, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் ஒரு வீடியோ பதிவு நான் போட்டேன், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் வந்து ஓகே, உங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் ஒரு கிளாரிட்டியான விஷயங்கள் ஒரு லைவாக வந்து கொடுக்கணுன்ட்டு ஆசை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் லைவாக வந்து எங்களுக்கு ஒரு வீடியோ வந்து மோட்டிவாக வந்து சொல்லிட்டு போங்க சார், நாங்கள் நல்லா தெம்பாக படிப்போம் அப்படிமா சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு A to Z எல்லாமே நீங்கள் என்னென்ன பண்ணணும், so GK side, maths, Tamil, இது எல்லாமே எவ்வளோ ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம படித்தா அந்த ஃபுல் ஸ்கோர் எடுக்கலாம். ஸோ இது எல்லாமே A to Z நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு லைவில் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியாக கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கும் நீங்கள் அடுத்தடுத்து படிக்கக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 அல்லது 9:30, ஓகேங்களா? ஸோ 9 மணி கூட வச்சுக்கோங்க. 9 மணிக்கு நான் ஒரு லைவ் வரேன். அந்த லைவில் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக Group 4 exam படிக்கிறவங்க மட்டும் வாங்க, புரியுதுங்களா? அதாவது நான் Group 4 exam மட்டும் தாங்க சார் எலிஜிபிள், அதை தவிர்த்து நான் வந்து வேறு எந்த எக்ஸாம் எலிஜிபிள் கிடையாது. ஸோ நான் Group 4 exam மட்டும் தான் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் அந்த லைவுக்கு வாங்க. உங்களுக்கு அந்த லைவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்காகவே அந்த லைவ் வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன். எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எந்த மாதிரி படித்தா நம்ம எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணலாம், ஸோ மைண்டு டைவெர்ட் ஆகாமல் எப்படி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் என்னென்ன பாடங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஸ்டார்டிங்கில் படிக்கணும். எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா புது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி லைவில் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்படி நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கு நம்ம KRISHOBA ACADEMY நீங்கள் படிக்கிறதுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். ஸோ நீங்கள் இந்த லைவுக்கு வாங்க, நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் Group 2வில் படிக்கிறவங்க எப்பயும் போல் படிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் PDF, அப்புறம் ஸ்பெஷல் மெட்டீரியல் PDF, ஒன்லைனர்லேருந்து எல்லாமே அமிச்சாச்சு. ஈவன் வந்து வீடியோ கூட வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கிளாஸ் வீடியோ வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீ எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அந்த சேனலை போய் பாருங்கள். ஸ்டடி பிளான் இருக்கும், ஸ்டடி பிளானுக்கு அப்புறம் PDF material இருக்கும், அதுக்கப்புறம் ஆன்லைன் மெட்டீரியல் இருக்கும், இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் மெட்டீரியல் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ ஸ்பெஷல் மெட்டீரியல் ஒரு சிலர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதுவும் எல்லாமே இருக்கும். பைலாங்குவேஜ் தான் இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷுமே இருக்குது. எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஜென்ரல் இங்கிலீஷுமே கேட்டிருந்தீங்க, அதுக்குமே மேடம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ப்ளஸ் லைவ் டெஸ்ட்லேருந்து எல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம GROUP-4 students நீங்கள் இன்றைக்கி நைட்டு வந்து என்ன பண்ணுங்கள், உங்களோட லைவ் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.